கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த டிசம்பர் மாதம் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், வருஷத்துல பதினோரு மாதங்களை கத்தர் முடித்து விட்டார். இந்த பன்னெண்டாவது மாதத்துல கத்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நூத்தி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை நமக்கு வாக்களிக்கிறார். The Lord will perfect his purpose in your life. அவர் நம்முடைய வாழ்க்கையில எதை திட்டமிட்டு இருக்கிறாரோ அதை நிச்சயமாய் செய்து முடிப்பார். பதினோரு மாதங்கள் கடந்து விட்டதே, இன்னும் திருமணம் ஆகலையே, இன்னும் கடன் மாறலையே, இன்னும் என்னுடைய குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே, வியாதி மாறலையேன்னு சொல்லி ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் வாக்கு கொடுத்தால் கொடுத்ததுதான். இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ளாக நிச்சயமாய் அவர் செய்து முடிக்க போகிறார். வேதாகமத்திலே நாம் மோசேயை குறித்து பார்க்கும் பொழுது அந்த நாட்களிலே ஆண் பிள்ளையாய் பிறந்த எல்லா ஆண் பிள்ளைகளும் கொல்லப்பட வேண்டும். ஆனால் மோசேயின் தாய் மாத்திரம் அந்த பிள்ளையை கொல்ல மனதில்லாமல் ஏதாகிலும் ஒன்று செய்ய வேண்டும் என்று தன்னால் முயன்ற இயன்ற முயற்சியை அவள் எடுத்து கீழ் பூசின ஒரு நாணல் பெட்டியிலே மோசேயை நைல் நதியிலே விட்டு அவள் அனுப்பி இருந்தாள். அந்த அனுப்பின பிறகு அந்த மோசேவை அந்த ராஜகுமாரத்தையே எடுத்து வளர்த்து எந்த பார்வோன் அவன் செத்து போக வேண்டும் என்று கட்டளை பிறந்ததோ அதே பார்வோனிடத்திலேயே அந்த பிள்ளை வளர்ந்தது. ஆனால் அங்கே இருந்து விடவில்லை. அங்கிருந்து வனாந்திரத்துக்கு அவன் கொண்டு போகப்பட்டான். அங்கே தனிமை இருந்தது, அங்கே வெறுமைகள் இருந்தது. ஆனாலும் D to D, that is, he was in a desert, from desert to deliverance. கர்த்தர் ஒரு வனாந்திர வாழ்க்கை அவனுக்கு அனுமதித்தார். ஆனால் அதுவும் நிரந்தரம் அல்ல. இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கும்படி அவனை எதற்காக தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கத்தை அவன் மூலமாய் தேவன் நிறைவேற்றினார். இன்றைக்கு இதை பார்க்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளை பாருங்க. ஆனா கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு வைத்திருக்கிற நோக்கத்தை, திட்டத்தை இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ளாக நிச்சயமாய் நிறைவேற்றுவார். God bless you.